வீட்டை எப்போதும் நறுமணத்துடன் வைத்திருப்பது மனதிற்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வீட்டிற்கு வரும் விருந்தினர்களுக்கு ஒரு நல்ல உணர்வையும் தரும். எளிமையான 3 வீட்டு குறிப்புகள் வீட்டில் உள்ள பொருளை வைத்தே நாம் செய்யலாம். ஒரு சிறிய கிண்ணத்தில் முழுவதும் தண்ணீர் நிரப்பி அதனுடன் 2 கற்பூரத்தை நன்றாக பொடி செய்து அதில் போட வேண்டும். இதில் சிறிது ஏலக்காய் தூள் இருந்தால் ஏலக்காய் தூளையும் சேர்த்து கொள்ளலாம். இந்த இரண்டையும் சேர்த்து நன்கு கலந்து வீட்டு வாசலில், அதாவது வரவேற்பு அறையில் வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் டேபிள், நம் வேறு எங்கேயாவது ஒரு இடத்தில் மூலையில் வைத்து விடலாம். இப்படி வைக்கும்போது வீட்டில் நல்ல நறுமணமும் இருக்கும் மற்றும் பூச்சிகள் வருவதையும் தடுக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு அதில் பாதி அல்லது முக்கா அளவு தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் கொஞ்சமாக நம்ம துணிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கம்ஃபர்ட்டு, அப்படி இல்லைன்னா வாசனை கொடுக்கக்கூடிய திரவம் எடுத்துகிட்டு அதில் கலந்துட்டு நாம் வந்து ஸ்க்ரீனில் அங்கங்கே அடித்து விடலாம். பெட்டில் இதை எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அன்றைக்கி நாள் முழுவதும் வீடு நல்லா நறுமணத்துடன் வாசனையாகவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே வீட்டில் விளக்கேற்றும் பழக்கம் உள்ளவர்கள் இதில் என்ன பண்ணலான்னா, விளக்கில் வந்து கொஞ்சமாக ஜவ்வாது இந்த பொடியை வந்து கொஞ்சமாக எண்ணெயில் தூவிடுங்க. அப்படி நீங்கள் எண்ணெயில் தூவிங்கிட்டு இதில் வந்து நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா வீடு வந்து நல்லா இந்த தீபம் எரிய எரிய அதனுடைய வாசனை வந்து வீடு முழுக்க நல்ல நறுமணம் தரும். நீங்கள் வந்து மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச 3 வீட்டு குறிப்பு உங்களிடம் பகிர்ந்துள்ளேன். உங்களுக்கு ஏதாவது தெரியும்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.